இவங்க தான் சமாரியர்கள். ஸோ இவங்க பியூரா சுத்தமா ஒரு யூத ஆண் ஒரு யூத பெண்மணியை கல்யாணம் பண்ணா அது பியூர் ஜூயிஷ் ஃபேமிலி. ஒரு யூதன் யூதன் அல்லாத ஒரு திருமணம், அல்ல ஒரு யூத பெண்ணு யூதர் அல்லாத ஒரு திருமணம் பண்ணா அது கலப்பு திருமணம் மாதிரி இருக்கனால மதிக்கப்படாதவர்களா இருந்தார்கள் இந்த சமாரியர்கள். யூதர்கள் சமாரியர்களை மதிக்கவில்லை. அவங்க சுத்தமானவங்க இல்ல, அவங்க வந்து ஒரு கலப்பினம், கடவுளுக்காக வைராக்கியமா இல்லை அப்படிங்கிற நிலையில அவங்கள தாழ்வாய் பார்த்தா. அதனால இங்க இருந்து வாலாஜாபாத் போகணும்னா ராணிப்பேட்டை டவுன் வழியா தான் போகணும். அவங்க இப்படி போக மாட்டாங்க. இது பக்கத்துல வேற என்ன ஊருக்கு, வேலூர் போய் அப்படியே சுத்தி வாலாஜாபாத் போயிடுவாங்க. இந்த ராணிப்பேட்டை தான் சமாரியானா போக மாட்டாங்க. யூதர்கள் எல்லாம் பைபாஸ் பண்ணி போயிடுவாங்க, உள்ள போக மாட்டாங்க. They used to do that. ஆனா வசனம் இங்க என்ன சொல்லுது? 4ஆம் அதிகாரத்துல அவர் படிக்கலாமா? 4ஆம் அதிகாரம் 4:4.
அவர் சமாரியா நாட்டின் வழியாய் போக வேண்டிய.